புறப்பட்ட நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துருக்கணும். இன்னும் இவங்களை காணுமே, ஏன் லேட் ஆகுது?
என்ன என்ன கணக்கு? விட்டா ஊர் எல்லையிலே போய் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்துடும் போல இருக்கு.
ஏன் கிண்டல் பண்ண மாட்டீங்க? குழந்தைங்களை பிரிஞ்சு உங்க கூட 2 மாசம் வந்து உட்கார்ந்துருந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா, கோச்சுக்காத. எனக்கு மட்டும் குழந்தைங்களை பார்க்கணும்னு தவிப்பு இருக்காதா?
பசங்க வந்துட்டாங்க.
அம்மா,
கௌதம், கௌரி,
அம்மா,
வாடா வாடா.
எப்படிமா இருக்கீங்க?
அப்பா எப்படி இருக்கீங்கப்பா?
வா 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 வா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அம்மா வாங்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வாமா,
நல்லா இருக்கேம்மா.
வாங்க அத்தை, வாங்க.
ஆ,
அம்மா என்ன இது, சந்தியா பாலுவ காணோம், நீங்க 2 பேர் மட்டும் வந்திருக்கீங்க?
அவங்க வர வழியிலேயே வீட்டுல இறங்கிட்டாங்க.
ஓ, பசங்க எப்படி 4 பேரும் உங்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தாங்களா இல்லை ஒழுங்கா வந்தாங்களா?
அப்படியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள, பசங்கெல்லாம் ரொம்ப சமத்தா இருந்தாங்க. அந்த குண்டு பையன் பாலுதான் அப்பப்போ கொஞ்சம் லொல்லு.
ஓ, அவன் எப்பவுமே அப்படிதான் அத்தை. ஆனா நல்ல பையன்.
முதல்ல உங்க 2 பேருக்கும் திருஷ்டி சுத்தி போடணும். நில்லுங்க.
திருஷ்டியா? அதெல்லாம் எதுக்குமா?
நீங்க கிராமத்துல பண்ண எல்லா விஷயத்தையும் பாட்டி என்கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டாங்க.
ஏன் நீங்க 2 பேரும் போற இடத்துல எல்லாம் ரிஸ்க் எடுக்கிறீங்க?
இல்லப்பா, ஊருக்குள்ள அத்தனை மர்மங்கள் நடக்குது, கொலைகள் விழுது, அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்க எப்படி சும்மா இருக்க முடியும்? அதான் கயல்வழியோட கதைய முழுசா கண்டுபிடிச்சிட்டோம்.
இவங்க புண்ணியத்துல தான் இப்ப ஊரே நிம்மதியா இருக்கு மாப்பிள.
ஓ,
நாங்க எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க போய் இப்ப அந்த ஊருக்கே நீங்க விஐபி ஆயிட்டீங்களே.
ஏன் உங்களையும் தான் ஊரு கூடி பாராட்டினாங்க, எல்லாருமா நின்னு வழி அனுப்பலையா?
இந்த சின்ன வயசுல இத்தனை அறிவுள்ள குழந்தைங்களான்னு ஊர்க்காரங்க எல்லாரும் எவ்வளவு பொறாமப்பட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் பாராட்டினா கூட ஏதாவது ஒன்னு ரெண்டு கண்ணு பட்டிருந்தாலும் பட்டிருக்கோம். நீ போய் உப்பு மிளகாய் எடுத்துட்டு வா, சுத்தி போடணும் போ.
ஆ சரிம்மா,
ஏத்த அது என்ன சுத்தி போடுறதுக்கு உப்பு மிளகாவும் அரிசியும் வெல்லமும் சுத்தி போடக்கூடாதா?
அது வேற ஒண்ணும் இல்ல, அரிசி வெல்லம்னு யாராவது சாப்பிட்டு போயிட்டா என்ன பண்றது?
இந்தாங்கம்மா. அப்படி போய் நில்லுமா.
ம் ம்.
எல்லாரும் சேர்ந்தே நில்லுங்க, அறிவுள்ள பிள்ளைங்களை பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு சேர்த்தே சுத்திடுறேன். இத புடிமா.
ம்.
துப்புங்க.
துப்புங்க.
உள்ள அழைச்சிட்டு போமா, போங்க.
அப்புறம் தான் தெரிஞ்சது, எங்க பாட்டி வீட்டுக்கு வழிகாட்ட வந்த அந்த கயல்விழி ஒரு ஆவின்னு.
என்னது ஆவியா?
எஸ், ஆவிதான். அந்த ஆவி தான் ஃப்ரெண்டு தேன்மொழி மூலமா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு கொலையை பண்ணிட்டு இருந்தது.
என்னது கொலையா?
சும்மா சும்மா ஆச்சரியம் ஆகாதடா, கொலையே தான்.
ஆவி ஏன் கொலை பண்ணுச்சு?
இதே கேள்விதான் எங்க மனசுக்குள்ளேயும் பூந்தது. அப்புறம் தான் நாங்க இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பாலனிச்ச வீட்டுக்குள்ள போனோம். அங்க பார்த்தா அந்த கல்வியில போட்டோ இருந்தது. தல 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 தல. ஒரு காத்து, பயம், மல்லிகைப்பூ வாசனை. சுத்தி சுத்தி பார்த்தோம், ஆனா ஒண்ணுமே காணோம். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ராத்திரி நேரம் லேண்டன் விளக்கோட தனியா ஒருத்தர் போயிட்டு இருந்தாரு. எங்களுக்கும் பயம். என்ன நடக்குதுன்னு பார்த்தா அந்த கயல்விழி பேய்க்கு ஒரு படையல் போட்டுட்டு இருக்காரு. பௌர்ணமிக்கு பௌர்ணமி கொலை விழுந்துட்டு இருந்துச்சா, இந்த கொலையெல்லாம் செய்யறது யாரு, கயல்விழியா இல்ல தேன்மொழியான்னு எங்களுக்கும் ஒரே கன்ஃபியூஷன். கடைசியா தான் எங்களுக்கு தெரிஞ்சது, தேன்மொழி உடம்புல இருந்துகிட்டு இருக்க கயல்விழி தான் இந்த கொலையெல்லாம் பண்ணிட்டு இருக்குதுன்னு. சங்கரன் பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டாரு. நாங்களும் ஊரை விட்டு புறப்பட்டு வந்துட்டோம். ஒரு வழியா கயல்விழியோட காவியம் முடிஞ்சு போச்சு.
அப்பா, செம த்ரில்லிங் பாலு.
ஏ தீபிகா, என்னாச்சு உனக்கு? பழசெல்லாம் மறந்து போயிட்டியா? என்னை எப்பவும் the great Balan தானே கூப்பிடுவேன், ஒரே ஞாபகப்படுத்தியா? ஆ சரி, இனிமே எல்லாரும் the great Balu தான் கூப்பிடணும், ஓகேவா? சரி கிளம்புங்க கிளம்புங்க. ஹலோ தம்பி, உனக்கு மட்டும் நான் தனியா சொல்லுமா? போப்பா. அப்பா, ஒரு வரியா பில்டப் கொடுத்து the great Balu ஆயாச்சு.
குண்டன் கதை சொல்லி முடிச்சிட்டான் போல இருக்கு. ஆமா, அவ இஷ்டத்துக்கு அளந்து விட்டுருப்பான்.
சரி சரி, நாம இப்ப மறுபடியும் ஸ்கூலுக்கு வந்தாச்சு. அந்த குண்டை அவனோட இஷ்டப்படி எல்லா சேட்டைகளையும் பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
வந்துட்டாங்கய்யா. இவங்களை பகச்சிக்க கூடாது, எதுக்கும் போய் ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துருவோம்.
வாங்க.
ஹாய் பாலு பையா.
ஹாய் பாலு பையா.
ஹாய்.
என்னடா பசங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு கதை விட்டுட்டு இருந்த போல இருக்கு.
நீங்க தப்பு தப்பா சொல்லி என் இமேஜை டேமேஜ் பண்ற கூடாது பாரு. அதான் நான் நடந்த விஷயத்தை அவுத்துட்டுக்கிட்டு இருந்தேன்.
இந்த வம்பு வராம இருந்தா சரி.
ஹலோ, பிரச்சனை நம்மளை தேடி வருது இல்ல, நாம தான் பிரச்சனை தேடி போறோம்.
ஆமா, அதுவும் சரிதான்.
பட் ஒன் திங், பிரச்சனையை நாம தேடி போனாலும் சரி, அது நம்மளை தேடி வந்தாலும் சரி, நமக்கு அதுல ஏதாவது யூஸ் இருக்கணும். புதையல் இருக்க காட்டுக்குள்ள போய் ஏமாந்த மாதிரியோ இல்ல இப்போ கயல்விழி விஷயத்துல ரிஸ்க் எடுத்த மாதிரி நான் ஒன்றும் உங்க கூட வெட்டியா வர தயாரா இல்லை. இந்த கிரேட் பாலு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா அது அவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஓகேவா?
ஓகே சார், இப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் உங்களோட படிப்பு. முதல்ல அந்த விஷயத்தை பாருங்க, அதுக்கப்புறமா வேற வேலையை பார்க்கலாம். பெல் அடிச்சிருச்சு.
சரி சரி, பெல் அடிச்சிருச்சு, வாங்க எல்லாரும் கிளாஸுக்கு போலாம்.
வா வா.
பேயோட்டியான எனக்கே இந்த இடத்த பார்த்தா இவ்ளோ பயமா இருக்கே. சாதாரண மனுஷங்களை இங்க கொண்டு வந்து விட்டா பயத்துல நடுங்கியே செத்துடுவாங்க. சரி, இந்த ரத்த காட்டேரி தலைவர் மொஹாம்பாவை எங்க காணோம்? மொஹாம்போ, மொஹாம்போ எங்க போயிட்டாரு? நம்மள வர சொல்லிட்டு ஆளை காணோமே. என்ன பண்ணலாம்?
மனிதர்களை நாம் தேடியது போய் மனிதனே நம்மை தேடி வருகிறான். ஒரு விருந்தே விருந்துண்ண அழைக்கிறது. உண்டுவிட வேண்டியதுதான். நாம் உண்டது போக தலைவருக்கும் கொண்டு போய் பரிமாறி அந்த துர்முகி முகத்தில் கரியை பூசிவிட வேண்டியதுதான்.
நம்மள வர சொல்லிட்டு எங்க போயிருப்பாரு? போயிட்டு நாளைக்கு வரலாமா?
அகோரா!
எதற்காக என்னை தடுத்தீர்கள் தலைவா?
வாள் எடுத்து போருக்கு சென்றவனையா தடுத்து விட்டேன்? அறிவியலி, இவன் நான் அழைத்து நமக்கு உதவுவதற்காக வந்திருக்கிறான், தெரிந்து கொள்.
ஓஹோ, sorry for the misunderstanding.
என்னது?
இல்லை, தவறுதலாக புரிந்து கொண்டேன் என்று சொன்னேன்.
As usual. It's okay.
இங்கே என்ன நடக்கிறது மொஹாம்போ?
உன்னை மரணத்தின் பிடியிலிருந்து என் தலைவர் மொஹாம்போ காப்பாற்றியிருக்கிறார் பேயோட்டியே.
ஐயோ,
இனி கெடுதல் எதுவும் நடக்காது, பயப்படாதே. நீ போன காரியம் என்ன ஆயிற்று? நான் சொன்னபடி செய்தாயா?
வெற்றிகரமாக முடித்து விட்டேன் மொஹாம்போ. நீங்கள் கொடுத்து அனுப்பிய மந்திர செடியை மூலிகை செடி என்று ஆயிஷாவிடம் கொடுத்து விட்டேன். அவளும் அதை அப்படியே நம்பி வாங்கி வீட்டுக்குள் வைத்துக் கொண்டாள்.
சபாஷ், சரியாக செய்தாய் மானிடனே, சபாஷ். நமது காதுகளை வெற்றிகரமாக மூசாவின் வீட்டுக்குள் நுழைத்து விட்டோம். இனி அவனது அசைவுகளை நொடிக்கு நொடி தெரிந்து கொண்டு அவனையும் அவன் குடும்பத்தையும் அழிக்கும் திட்டங்களை துல்லியமாக தீட்டலாம்.
ஒன்றுமே புரியவில்லையே தலைவா. கடிக்கும் நமக்கும் செடிக்கும் என்ன சம்பந்தம்?
அறிவுக்கும் அகோரனுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் செடிக்கும் நமக்கும் சம்பந்தம் உண்டு.
ஆம், சரியாக சொன்னாய் துர்முகி. முடிந்தால் புரிந்து கொள்ள அகோரா. ஆயிஷா வாங்கிய செடியில் இருப்பது இலைகள் அல்ல, நமது காதுகள். அங்கே அவர்கள் முணுமுணுப்பதை கூட நாம் இங்கு உள்ள செடியின் வழியாக துல்லியமாக கேட்கலாம்.
ஆஹா, இப்பொழுது புரிகிறது தலைவா.
இவ்வளவு விரைவாகவா?
துர்முகி! வெட்கம், அவமானம்.
அகோரா, கோபப்படாதே, அது இயலாமையின் வெளிப்பாடு. பேயோட்டும் இரத்த காட்டேரியின் நண்பனே மனிதா, நீ எனக்கு உதவும் பொருட்டு நான் உனக்கு சில மந்திர சக்திகளை கொடுக்கிறேன். அவற்றின் உதவியால் நீ அவ்வப்பொழுது நான் இடும் கட்டளைகளை நிறைவேற்று.
சரி மொஹாம்போ.
நமக்கு இப்படி ஏதாவது கற்றுக் கொடுத்தால் யாரையாவது கடிக்கவாது செய்யலாம்.
ஏதோ புது தெம்பு வந்தது போல் இருக்கிறது, புதிய பலம் வந்தது போல் இருக்கிறது மொஹாம்போ.
இருக்கும் அந்த பலத்தை வைத்துக் கொண்டு என்னிடமிருந்து தப்பிக்க முயலாதே. என் சொற்படி நட. நான் அழைக்கும் போது வா. இப்பொழுது நீ போகலாம், போ.
சரி மொஹாம்போ, நான் வருகிறேன்.
ஒரு நிமிடம், ஏன் என்னிடம் சொல்லாமல் செல்கிறாய்?
<laughs> தேவையில்லை.
தேவையில்லையா?
அக்கா, என்னக்கா ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? முகம் வேற வாடி இருக்கு, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல மூசா.
இல்ல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க.
பேய்களால ஏற்படுற பிரச்சனைய நான் ஆராய்ச்சி பண்ணலான்னு வந்தேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது பேயே எவ்வளோ பெட்டர். சிரிக்காத மூசா, ப்ளீஸ்.
சரி
நாம ஒண்ணு நினைச்சு ஒண்ணு பண்ணா அத ஊரு எப்படியெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? நான் போய் பிரகாஷை லவ் பண்றதா மைதிலி நம்பிட்டு இருந்தா, அது உண்மை இல்லைன்னு நான் தெளிவுபடுத்துறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி, எல்லாம் முடிஞ்சதுன்னு நிம்மதியா இருந்த கோவில்ல கூட பார்க்காம பிரகாஷோட அம்மா என்னாலதான் பிரகாஷ்க்கு இப்படி ஆச்சுன்னு என்ன கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. நீயே சொல்லு மூசா, என்னாலேயே பிரகாஷ டிராகுலா கிடைச்சது?
ஆ. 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 ஆஹா. ம். ஆ.
நான் இந்த ஊருக்கு வந்தாலும் வரலனாலும் பிரகாஷ டிராகுலா கிடைச்சிருக்கும் தானே? அது எந்த காலத்துல இருந்து அங்க இருக்கோ? சனியே, நான் வந்துதான் அந்த பிரகாஷ கிடைக்கணுமா, இல்ல அந்த பழிதான் என் தலையில விழணுமா? எல்லாம் என் தலை எழுத்து.
சரி விடுங்கக்கா, அவங்க படிக்காதவங்க, உலக அறிவை பத்தி தெரியாதவங்க, அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
இல்ல மூசா, இப்படி எல்லாம் வாய் புளிச்சதோன்னு மாங்காய் புளிச்சதோன்னு பேசக்கூடாது. ஏற்கனவே அவங்க என்ன ஒரு வேண்டாத விருந்தாளியே நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தான் நான் உங்க வீட்டை விட்டு இங்க வந்து தங்கியிருக்கேன். ஆனா அவங்க என்ன பார்க்கும் போதெல்லாம் குத்தலா பேசுனா அதுக்கு என்ன அர்த்தம்? மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இன்னும் கொஞ்ச நாள் தான் பிரகாஷனை குணமாக்கி டிராகுலாக்களை அழிச்சிட்டா நாம யாருன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. நம்ம கிட்டேயே வந்து நான் தெரியாம தப்பா பேசிட்டேன்னு வருத்தப்படுவாங்க. அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும் பாருங்க.
சரி, பிரகாஷ் அண்ணனோட நிலைமையில இப்ப ஏதாவது முன்னேற்றம் உங்களுக்கு தெரியுதா?
எனக்கு ஒன்றும் தெரியல. உனக்கு?
தெரியுது. பிரகாஷ் அண்ணனுக்கு தொடர்ந்து அந்த தெய்வீக மூலிகை சாறை கொடுத்துட்டு வந்தா அந்த ரத்த காட்டேரிகளோட ரத்த வீரியத்தை கட்டுப்படுத்தி பிரகாஷ் அண்ணனை சீக்கிரமாவே குணப்படுத்திடலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எப்படியோ பிரகாஷ் குணமானா அதுவே எனக்கு போதும்.
வாங்க பாட்டி, எங்க போயிட்டு வரீங்க?
அடுத்த தெருவில் ஒரு பொண்ணுக்கு தலைப்பிரசவம், அதை போய் பார்த்துட்டு வரேன்.
சுகப்பிரசவமா?
ஆ,
எங்க பாட்டி கை வச்ச பிறகு இந்த மாதிரி கேள்வி கேட்கறதெல்லாம் கூடாது.
எப்படியோப்பா, செத்த பொணங்களுக்கு வைத்தியம் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற டாக்டருங்களுக்கு மத்தியில பணமே வாங்காம வைத்தியம் பார்த்து இத்தனை உயிர்களை காப்பாத்துறீங்களே, அது நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
நீ பெருமையா இருக்குங்கிற, ஆனா இந்த ஊர்ல இருக்க சில பொறாமை பிடிச்சவங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. வீடேறி வந்து இலவச வைத்தியம் பார்க்காதேன்னு மிரட்டிட்டு போறான்.
அது யாரு பாட்டி அப்படிப்பட்ட ஆளு?
அதான்ப்பா அந்த கருப்புசாமி.
கருப்பு சாமியா?
ஆமாப்பா, அன்னைக்கு தண்ணி ஜோசியனை தடுத்தானே, உங்க அப்பா அம்மாவை கலாட்டா பண்ணானே அவன் தான்.
ஓ, அவனா? அவன் கருப்பு சாமி இல்ல பாட்டி, காளிங்கராயன்.
அவன் காளிங்கராயனோ காத்தவராயனோ என்னை பொறுத்த வரைக்கும் அவன் கருப்புசாமி தான். அவன் கலரை போலவே அவனுக்கு மனசும்.
மனுஷங்களோட வயித்தெரிச்சலை விட இப்ப நம்ம முன்னாடி பெரிய எதிரியா அழிவு சக்தியா இருக்கிறது இந்த ரத்த காட்டேரிங்க தான். முதல்ல அதுங்களை அழிச்சு மனுஷ இனத்தை காப்பாத்தணும்.
<laughs> அற்புத மந்திரச்செடியே, வேர்களைப் போல் ஊடுருவி வேவு பார்த்து வந்து சொல்லும் உன் வேலை மகா உன்னதம். தொடரட்டும் உன் பணி. தேவைப்படும் போது வா இனி. எனதருமை சகாக்களே, தாவரத்திற்கு உயிர் உண்டு என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள் என்றால் நானோ அவைகளால் உளவு பார்க்க முடியும் என்பதை நிரூபித்து விட்டேன்.
<laughs> தலைவரே மொகாம்போ, ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்னப்பம்?
விண்ணப்பம் விண்ணப்பம்
சொல்.
சொல்கிறேன். மூசாவோ நம் இரத்த காட்டேரி இனத்தை அழிப்பதுதான் முதல் வேலை என்கிறான். நீரோ நீர் உருவாக்கிய மந்திர செடியை பற்றி சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இது என்னவோ எனக்கு ரோம் நகரம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது பிடில் வாசித்த நீரோ மன்னன் கதையைத்தான் நினைவுபடுத்துகிறது.
முட்டாளே!
ஐயோ,
நான் மூசாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்னும் போதே நான் அவனுக்கு பயப்படவில்லை என்பது உனக்கு புரிந்திருக்க வேண்டாமா?
கரெக்ட்.
அழிப்பேன் எனும் போதெல்லாம் அழித்திருந்தால் நல்லதும் தீயதும் உள்ளிட்ட பிரபஞ்சம் என்றைக்கோ அழிந்திருக்க வேண்டாமா?
தலைவரே மொகாம்போ, அகோரனின் அறிவில்லாத கேள்விகளுக்கு பதில் சொல்ல இதுவா நேரம்?
அடுத்து என்ன செய்ய போகிறோம் அதை சொல்லுங்கள்.
அடுத்து வந்த செடி சொல்லும் தகவலில்தான் நம் வியூகம் விரியும். அந்த வியூகத்தில் மூசா மாட்டிக்கொண்டு தத்தளிக்கும் அதே நேரத்தில் நாம் தங்கு தடையின்றி சுதந்திரமாக மனித வேட்டையாடி ரத்தம் குடிப்போம். நம் இனத்திற்கு கணிசமான வரவுகளை கொண்டு வந்து சேர்ப்போம்.